மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், வேளாண் குடிமக்கள் போராட்டம், இந்த மின் பொறியாளர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாருமே போராடுகிறீர்கள், கோபப்படுகிறீர்கள். பிறகு எப்படி இந்த ஆட்சியாளர்கள் வென்று வருகிறார்கள்? யார் ஓட்டு போடுவது? யார் இவர்களை அதிகாரத்தில் அமர்த்தியது? துன்பத்தை தந்தவனுக்கே திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்தால் உண்மையிலே நமக்கு மூளை என்ற உறுப்பு இருக்கா? சிந்திக்கிற திறன் இருக்கா? அரசியல் அறிவு இருக்கா? கேள்வி வருமா வராதா? எப்படி எத்தனை காலமா இந்த பிரச்சனை? நானே பார்த்தே 5 வருஷமா நடக்குது இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை கொண்டு வந்து யுவராஜன் தம்பியில வரும்போதிலிருந்து பிரச்சனை. இவர்கள் இயக்கத்தின் பொதுக்குழுல நான் வந்து இதே மாதிரி சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசினேன். அப்பவும் இதே கோரிக்கை தான் முன் வச்சோம். இது குரலற்ற மக்களினுடைய கோரிக்கையா இருக்குது, அரசியல் அதிகாரமற்ற மக்களின் கோரிக்கையா இருக்குது. அதனால இது கவனிக்கப்படலை. நீ ஆழ்ந்து சிந்திச்சு பாரு. கள்ளச்சாராயம் குடிச்சவன் செத்ததுக்கு எத்தனை அமைச்சர்கள், எத்தனை பெருமக்கள், எவ்வளவு பேர் போனார்கள். ஆனால் இந்திய கடலுக்குள்ளே ஒரு மீனவன் மலைச்சாமி சிங்கள ராணுவத்தால் கொல்லப்பட்டது ஒருத்தரும் போய் பார்க்கல. ஏன் பார்க்கல? ஏன் பார்க்கல? இவ்வளவுதான்டா உன்னுடைய உரிமை, உன்னுடைய இடம் இதான்டா, இவ்வளவுதான். எங்க ஓரத்துல போ, கத்திட்டு போ, உன்னை கவனிக்கிறது கிடையாது. நீ நாதியற்றவன், உனக்கு அரசியல் கிடையாது, அதிகாரம் கிடையாது. அதனால நீ ஒண்ணும் கிடையாது. இதை உனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவித்த ஒரு பேராசான் இருக்கான். அவன் என்ன சொல்றான்? எல்லா துன்ப கூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள். அதை நீ கவனிச்சுக்கணும். அதை விட உனக்கு ஒரு பாடம் கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார். அதை தேடி ஓடுறா புடுறா அப்படிங்கிறார். இதே அதிகாரம் உனக்கு இருந்ததுன்னா இப்படியா இப்படியா புள்ள குட்டிகளோட கைப்புள்ளையோட வந்து வீதியில போடுறதுக்கு இது கேவலம். இது அரசு இல்ல, தரிசு. எத்தனாவது கோரிக்கை வச்சு போராட்டம் இருப்ப? உன் போராட்டத்தை உனக்கு எந்த துறையில் போராட்டம் இல்ல சொல்லு, எந்த துறையில போராட்டம் இல்ல சொல்லு, ஒண்ணு சொல்லு. அண்ணா இந்த துறை சரியா இருக்கு சொல்லு. டாஸ்மாக்கை தவிர இந்த நாடு ஆட்சி ஏதாவது பாஸ்மார்க் வாங்க சொல்ற, ஒண்ணு சொல்றா சொல்லு. இங்கே நிக்கிற காவலர்களுக்கான கோரிக்கை ஏதாவது நிறைவேற்றா சொல்லு, ஏதாவது சொல்லு. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இங்கிலாந்தின் பிரதமர் போரிஸ் சைக்கிள்ல போறான் பாராளுமன்றத்துக்கு. சிரிக்காத, உண்மையிலே போறான்.
அப்படியே சைக்கிள்ல போறான், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல போய் ஒரு கடையில பொருளை வாங்குறான். Mister Boris, selfie please, yeah selfie, yeah. Prime minister of Britain, England. இங்க வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒங்கி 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 ஒங்கின்னு எத்தனையா வண்டி செத்து சங்கூதி போற மாதிரி இசட்டு பிரிவு, ஏ பிரிவு, ஒய் பிரிவு, கொசு பிரிவு, எல்லா படைகளையும் பாதுகாப்பு. பார்த்தா அதுக்கு நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பூரா ரோட்ல நிக்கணும். ஒரு அவசரமா ஒண்ணுக்கு வந்துருச்சு வெளிக்கு வந்து எங்கேயும் போக முடியாது, அப்படியே நிக்க வேண்டியதுதான். அதுல எனக்கு ஒரு கடிதம் வருது. ஏய் சிரிக்காதீங்க, ஒரு சீரியஸை பாரு, 400 பேர். எனக்கு ஒரு கடிதம் வருது, என்னன்னு கேளு. பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க, முதலமைச்சர் பாதுகாப்பு பணியில் நிற்கிற பாதுகாப்பு படை வீரர்கள். என்ன கடிதம், என்ன கோரிக்கை? அவ்வளவு பேர் செல்போனையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஏய், இப்ப முதலமைச்சர் இந்த வழியில வந்துகிட்டு இருக்காரு பாரு, அங்க ஒரு பிரச்சனை, எப்படி அவன் தகவல் கொடுப்பான்? ஏய், அறிவார்ந்த தமிழ் மக்கள் சிந்திச்சு பாரு, எப்படி கொடுப்பான்? அவனுக்கு ஒரு முடியல, உடம்பு முடியல, அவசரமா ஒருத்தருக்கு தகவல் கொடுக்கணும், எப்படி கொடுப்பான்? எப்படி கொடுப்பான்? வெயில்ல ரொம்ப நேரம் நிக்கிறான், மயக்கம் வருது, வெயில்ல ரொம்ப நேரம் நிக்கிறான், தண்ணி குடிக்க போகணும், எப்படி தகவல் கொடுப்பான்? போனை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா என்னது கொடுமை? இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை பாரு.